வணக்கம் நண்பர்களே, உங்களை உயிராக நேசிக்கும் ஒருவர் உங்களுக்காக செய்யும் 5 முக்கியமான விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? ஒரு நிமிடம், இதோ உங்களுக்காக. 1. நீங்கள் கவலையாக இருக்கும்போது வார்த்தைகள் தேவையில்லை. நீங்கள் சொல்லாமலேயே உங்கள் மனதின் பாரத்தை புரிந்து கொண்டு ஆறுதல் சொல்ல எப்போதுமே தயாராக இருப்பார். 2. உங்கள் குறைகள், உங்கள் பலம் அனைத்தையும் அப்படியே ஏற்றுக்கொள்வார். நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒருபோதும் உங்களிடம் நிபந்தனை விதிக்க மாட்டார். 3. நீங்கள் தவறு செய்யும்போது உங்களை குற்றம் சொல்லாமல் உங்கள் பக்கம் நின்று அதற்கான காரணங்களை புரிந்து கொள்ள முயற்சிப்பார். அவரது அன்பு நிபந்தனைகளற்றது. 4. உங்கள் சிறிய முயற்சிகளையும் சாதனைகளையும் அவர் மிகப்பெரியதாக பார்ப்பார். உங்களை விட அதிகமாக உங்கள் திறமையை நம்பி உற்சாகமூட்டுபவராக இருப்பார். 5. நீங்கள் சிரிக்கும்போதும் அழும்போதும் உங்களை விட்டு விலக மாட்டார். உங்கள் கண்ணீரின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு இறுதி வரை உங்கள் அருகில் இருப்பார். இந்த 5 விஷயங்களை செய்யும் ஒருவரை உங்கள் வாழ்க்கையில் கண்டால் அவர்களை பொக்கிஷமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உண்மையான அன்பு விலைமதிப்பற்றது. இந்த ஷார்ட்ஸை உங்களுக்கு பிடித்தவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.